வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் ஒன்று நாளாகமம் அத்தியாயம் இருபத்தி எட்டு இறை வசனம் ஒன்பது. என் குமாரன் சாலமோனே, நீ உன் பிதாவின் கடவுளை அறிந்து உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் அவருக்கு ஊழியம் செய். கர்த்தர் சகல இருதயங்களையும் ஆராய்பவர், நினைவுகள் உத்தேசங்கள் எல்லாவற்றையும் அறிபவர். நீ அவரை தேடுவாயானால் அவர் உனக்கு வெளிப்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் தள்ளிவிடுவார்.
தொடர்ந்து தேடு. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த ஸ்பானிஷ் கப்பல் புயலில் சிக்கி மூழ்கியது. அந்த கப்பலில் சுரங்கத்திலிருந்து வெட்டியெடுக்கப்பட்ட தங்கம் நிரப்பப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மெல் விஸ்ஸர் என்ற அமெரிக்கர் இக்கப்பலை தேட திட்டமிட்டார். இதற்காக ஒரு கப்பலை ஏற்பாடு செய்தார். ஐந்து பத்து வருடங்கள் என்று நீண்ட தேடல். இறுதியில் பதினாறு ஆண்டுகளுக்கு பின் கப்பலின் பெரும்பகுதியை கண்டுபிடித்தார். இந்த நாளின் சிந்தனை வசனம் தேடலை வலியுறுத்துகிறது. அரசன் தாவீது தன் மகன் சாலமோனுக்கு கொடுத்த முக்கிய ஆலோசனைகளில் ஒன்றுதான் இந்நாளின் சிந்தனை வாக்கியம். தேடல் என்ற காரியத்தில் நேரம், முயற்சி, உழைப்பு அடங்கியிருக்கிறது. கடவுளை தேடுகின்ற காரியத்திற்கும் இது விதிவிலக்கல்ல. கடும் போராட்டங்களையும் சந்திக்க நேரிடலாம். ஆனால் நிச்சயம் கடவுள் வெளிப்படுவார். கடவுளை கண்டு கொள்வதற்கு சிலர் குறுக்கு வழிகளை நாடுகிறார்கள். அதிக காணிக்கை கொடுத்தால் மிக எளிதாக கடவுளை கண்டுபிடித்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். இது தப்பு கணக்கு. கடவுளை தேடுவதற்கு அடிப்படை தேவை மனம் திரும்புதல். இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்த பொழுது கடவுளின் பிரசன்னம் அவர்களை விட்டு விலகியது. மனம் திரும்பிய பொழுது மீண்டும் கடவுளின் வழிநடத்துதல் அவர்களுக்கு கிடைத்தது. இரட்சகராகிய இயேசு தேடுதலின் முக்கியத்துவத்தை பல இடங்களில் சுட்டிக்காட்டியுள்ளார். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று மலை பிரசங்கத்தில் வலியுறுத்தினார். தேடுங்கள் என்று வலியுறுத்தின இயேசு நம்மை தேடி வந்தார். நாம் அவரை தேடுவதில் தளர்ந்து போய் இருக்கிறோமா? தொடர்ந்து தேடுவோம். அவர் மூலம் நமக்கு பாவ மன்னிப்பு, விடுதலை, மோட்ச வாழ்வு உறுதி. ஜெபிப்போம். தேடுங்கள் என்று உரைத்த இறைவா, உம்மை தேடுவதற்கு ஒரு அற்புதமான காலத்தை தந்திருக்கிறீர். இதை பயன்படுத்தி எங்கள் உள்ளத்தை உம் வசனத்தால் நிரப்ப கிருபை கூரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: இந்த நாளின் சிந்தனை வசனம் நமக்கு எதை வலியுறுத்துகிறது?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.